ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மாங்காய் ஊறுகாய் செய்வது எப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு மாங்காவை நன்றாக கழுவி தோலெல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். தோலெல்லாம் நீக்கியாச்சு, கட் பண்ணியாச்சு. இப்போ மாடியில் ஒரு தாம்பலத்தில் கொட்டி காய வச்சு எடுத்துக்குவோம். இரண்டு தாம்பலமாக காய வச்சு எடுத்துக்கலாம். நன்றாக காஞ்சிடுச்சு. எதுக்கு காய வைக்கிறோன்னு சொன்னாக்கா மாங்காய் ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும். அதற்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். பூண்டு, காஞ்ச மிளகாய், வெந்தயம், பெருங்காயம், தேவைக்கேற்ப உப்பு, நல்லெண்ணெய், கடுகு எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதே நல்லெண்ணெய் தான் ஊறுகாய்க்கு ரொம்ப சூப்பராக நன்றாக இருக்கும். ஃபஸ்ட்டு வெந்தயத்தை வறுத்து எடுத்துக்கலாம். அதே கடாயில் கொஞ்சமாக இதயம் நல்லெண்ணெய் விட்டு பெருங்காயத்தையும் பொரித்து எடுத்துக்குவோம். பெருங்காயம் பொரிஞ்சு வந்ததும் எடுத்துட்டு அதே வாணல்லையே வரமிளகாயும் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சிடுச்சு பெருங்காயம். இப்போது வரமிளகாயும் வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்ததையும் ஆற விட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்குவோம், பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அதற்கு கூடவே மிளகாய் கூட பெருங்காயம் வெந்தயத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்குவோம். அரைச்சி எடுத்த மிளகாய் பொடியும் பெருங்காயம் வெந்தயத்தையும் ஒரு பாத்திரத்தில் ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். ஒரு கப்பில் மாற்றிட்டு அதே கப்புலேயே பூண்டை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்குவோம். பூண்டையும் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்தது வாணலில், அதாவது பெருங்காயம் வறுத்த எண்ணெய் சட்டிலேயே மீண்டும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப கடுகு சேர்த்துக்குவோம். கடுகு பொரிஞ்சு வந்ததும் மிளகாயை அரைச்சி வச்சதை சேர்த்துக்கலாம். பூண்டையும் சேர்த்துக்குவோம். பூண்டை சேர்த்தாச்சு. இப்போ மிளகாயும் சேர்த்துக்கலாம். நன்றாக வறுத்து எடுப்போம். அப்போ தான் கலர் கொடுக்கும்.
வினிகர் ஊற்றினாலே கலர் வந்துடும் ஊறுகாவுக்கு. இப்போ மாங்காவையும் காய வச்ச மாங்காவையும் கொட்டிடலாம். அதற்கூட வினிகர் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். தேவைக்கேற்ப வினிகர் சேர்த்துக்கலாம். இது காய வச்சதுனால வினிகர் கொஞ்சம் அதிகமாக செல்லும். காய வைக்கலன்னு சொன்னாக்கா கொஞ்சமாகவே வினிகர் போதும். தேவைக்கேற்ப உப்பையும் சேர்த்துக்குவோம். நன்றாக வதக்குனதுக்கப்புறம் வினிகரை ஊற்றி நன்றாக கொதிக்க விடுவோம். நன்றாக கொதித்ததும் கலர் நல்லா அழகாக வரும், சிகப்பு கலரில். எண்ணெயும் கொஞ்சம் ஆயில் விடும். நன்றாக வதக்கியாச்சு. கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சு வேக விடுவோம். வெ வினிகர் சுருண்டு வந்ததும் நல்லா கொஞ்சம் கலர் சேஞ்சு மாறிக்கிட்டு இருக்குது. நல்லா மாங்காய் ஊறுகாய் சூப்பராக வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் ஆற விட்டு எடுப்போம். அப்போ கொஞ்சம் எண்ணெய் கக்குனதும் நன்றாக சிகப்பு கலராக மாறி அழகாக ஊறுகாய் சூப்பராக வந்துடும். கொஞ்சம் நேரம் ஆறக விடுவோம். ஆற விட்டதும் எண்ணெயெல்லாம் கக்கி கலர் கொஞ்சம் சேஞ்சு மாறிடும். ஊறுகாய் நன்றாக ஆறியதும் ஒரு டப்பாவில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஊறுகாய் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் செய்து பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.